Delhi யை நோக்கி விவசாயிகள் இன்று மீண்டும் பேரணி நடத்த உள்ளதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி மீண்டும் இன்று Delhi யை நோக்கி பேரணி செல்ல திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
அதான் விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்கு இன்னும் முழுமையான தீர்வு காணப்படாத ஒரு சூழலில் தற்பொழுது விவசாயிகள் மீண்டும் Delhi யை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஸோ அதன் காரணமாக ஏற்கனவே இருந்தது போல ஒரு பதட்டமான சூழல் தான் இருப்பதை காண முடிகின்றது, பரபரப்பான சூழல் இருப்பதை காண முடிகின்றது. இரண்டால் கடந்த வாரமே அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடங்கினார்கள். அதற்கு இடையில் நான்கு முறை மத்திய அரசுடன் பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டது. Delhi யை எப்படியாவது முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டமாகும். இதற்காக அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வரும் வகையில் நான்கு முறை நான்கு முறை பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டது. ஆனால் அதில் உரிய தீர்வு காணப்படவில்லை. அவர்களுடைய கோரிக்கை பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதற்கான சட்டம் வந்து உடனடியாக உருவாக்கப்பட வேண்டும், சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. என்றால் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு உத்தரவாதம் கிடையாது. மத்திய அரசு வாய்மொழியாக கூறினாலும் கூட அதுக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஒரு சட்டம் இல்லை என்பதன் காரணமாக உடனடியாக அந்த சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களுடைய கோரிக்கை, அது அதுதான் மெயின் முக்கிய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அது உட்பட பல கோரிக்கைகள் இது தொடர்பாகத்தான் அவர்கள் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள், தொடங்கியிருக்கின்றார்கள். மத்திய அரசை பொறுத்தவரையில் மத்திய அமைச்சர்கள் சார்பில் அமைச்சர்கள் மட்டத்தில் அவர்களுடன் பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டது. அதில் குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுக்கும் வகையில் ஐந்து வருடங்களுக்கு அரசு நிறுவன நிறுவனங்களை கொண்டு அதனை கொள்முதல் செய்வதாக மத்திய அரசு கூறுகின்றது. ஆனால் அதனை ஏற்பதற்கு விவசாயிகள் தயாராக இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஸோ அதன் காரணமாக தற்பொழுது மீண்டும் தங்களுடைய போராட்டத்தை தொடங்கப் போவதாக விவசாயிகள் அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்தவரையில் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் அமைதியான முறையிலே போராட்டம் நடத்துகிறோம், எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று மத்திய அரசிடம் அவர்கள் கோருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பிரதமர் இந்த விவகாரத்தில் இதுவரையில் எந்த விதமான ஒரு உறுதிமொழியும் கொடுக்கவில்லை. ஸோ பிரதமர் இதில் தலையிட வேண்டும் என்று விவசாயிகள் தரப்பில் கோர கேட்கப்படுகின்றது. என்றால் மத்திய அமைச்சர்கள் மட்டத்தில் தான் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் பிரதமர் இது தொடர்பாக இதுவரையில் எந்த உத்தரவாதமும் கொடுக்கவில்லை. எனவே பிரதமர் உடனடியாக தலையிட்டு, அதாவது அந்த எம்எஸ்பி எனப்படக்கூடிய அந்த குறை குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கான சட்டம் கொண்டு வருவது தொடர்பாக பிரதமர் உறுதியளிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் தாங்கள் அமைதியான முறையில் எந்த விதமான வன்முறையிலும் ஈடுபட மாட்டோம், அமைதியான முறையில் போராட்டம் நடத்துகின்றோம், அதற்கு அனுமதி தாருங்கள் என்று விவசாயிகள் தரப்பில் கேட்கப்படுகின்றது. ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரையில் ஏனென்றால் கடந்த கால அனுபவங்கள் இருக்கின்ற காரணத்தால் இதுபோன்று அமைதியான வழியில் போராடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது, விவசாயிகள் போராட அனுமதிக்கப்பட்டது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலும் கூட. ஆனால் அது பிற்ப அது அதன் மூலமாக அவர்கள் Delhi க்குள் நுழைந்து அது மிகப்பெரிய அளவில் வன்முறையாக மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு ஏற்பட்டதை நாம் காண முடிந்தது. ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் தற்பொழுது அதுபோன்ற ஒரு சூழல் மீண்டும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மத்திய அரசு தற்பொழுது தொடர்ந்து இது போன்ற ஒரு பாதுகாப்பினை பலப்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் Delhi யை நெருங்க முடியாத அளவுக்கு, ஏனென்றால் தற்பொழுது இந்த Delhi எல்லையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய இடம் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் இருக்கக்கூடிய ஷம்பு ஷம்பு எல்லை பகுதியில் அவர்கள் தற்பொழுது கிட்டத்தட்ட இங்கிருந்து இருநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் அங்கு இருக்கின்றது அந்த பகுதியானது. ஸோ அந்த பகுதியிலேயே அவர்கள் தடுத்து தடுத்து தடுக்கப்பட்டு விட்டார்கள். அதன் காரணமாக விவசாயிகளால் மேற்கொண்டு Delhi Delhi க்கு வர இயலாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. முக்கிய சாலைகள் அனைத்துமே, தேசிய நெடுஞ்சாலைகள் அனைத்துமே மூடப்பட்டு விட்டன. ஆனால் மாற்றுப்பாதைகள் வழியாக அவர்கள் Delhi யை நெருங்கலாம் என தகவலானது இருக்கின்ற காரணத்தினால் மாற்றுப்பாதைகளிலும் தற்பொழுது பல பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு தரப்புமே தங்களை தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனென்றால் விவசாயிகளை பொறுத்தவரையில் அவர்கள் அத்துமீறி Delhi க்குள் நுழைய முற்பட்டார்கள் என்றால் காவல்துறை சார்பில் காவல்துறை சார்பில் அதுபோல இராணுவ படையும் குறைக்கப்பட குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அவர்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்ற சூழ்நிலையில் அதனை எதிர்கொள்வதற்கு விவசாயிகளும் தங்களை தயார்படுத்தி இருப்பதாக கூறுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு தடைகள் போடப்பட்டிருக்கின்றன. விவசாயிகள் Delhi க்குள் நுழைய முடியாதபடிக்கு. ஒருவேளை அந்த தடைகளை அகற்றுவதற்காக புல்டோசர் உட்பட ஜேசிபி வாகனங்கள் அனைத்தையுமே அவர்கள் விவசாயிகள் தரப்பில் கொண்டு அங்கு குவித்து முகாமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இதுதான் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் ஏற்படுகின்றது. ஒருவேளை காவல்துறையினர் தங்களை தடுத்து நிறுத்தினால் அந்த தடுப்புகளையும் அகற்றி கொண்டு அவர்கள் Delhi யை நோக்கி செல்ல வேண்டும் என்பது ஒரு தீவிரமான அவர்களுடைய நோக்கமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் அவர்கள் சொல்வது நாங்கள் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி தாருங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். ஒருவேளை அப்படி அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதியை வழங்கினால் அவர்கள் இதையெல்லாம் இந்த ஜேசிபி எந்திரங்கள் இதையெல்லாம் அகற்றிவிட்டு அவர்கள் அமைதியாக Delhi க்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அப்படி அனுமதித்தால் அது வந்து வன்முறையில் மாறுவதற்கு வன்முறையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய அரசு சார்பில் பஞ்சாப் அரசுக்கு கூட ஒரு உள்துறை சார்பில் உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் பஞ்சாப் அரசுக்கும் கூட ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. இதுபோன்று பஞ்சாபில் சட்டம் ஒழுங்கு குறை சீர்குலையக்கூடிய சூழல் இருப்பதாக மத்திய அரசு மத்திய அரசு அதில் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் அந்த சம்பு எல்லைப் பகுதியில் கூடுவதற்கு கூடுவதற்கு அவர்கள் பஞ்சாப் அரசு அனுமதித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஸோ அதனை பார்க்கும் பொழுது அங்கு அவர்கள் கூடி அதன் மூலமாக கிட்டத்தட்ட பதினாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் கூடி ஆயிரக்கணக்கான டிராக்டர்கள் அதுபட்ட கார்கள் உள்ளிட்ட வாகனங்களில் அவர்கள் பேரணியாக வருவதற்கான திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஸோ இதன் காரணமாக தற்பொழுது எல்லைப் பகுதிகளில் ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. Delhi யை பொறுத்தவரையில் இப்பொழுது இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த பகுதியில் ஏற்கனவே பார்த்த போது தான் காசிப்பூர் பகுதி என்பது. இங்கு ஏற்கனவே அந்த வா வாகனங்கள் அனைத்துமே குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றது, பேருந்துகள் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் விவசாயிகள் அத்துமீறி உள்ளே நுழைந்தார்கள் என்றால் அவர்களை கைது செய்து கொண்டு செல்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் தற்பொழுது ஒரு பரபரப்பான ஒரு சூழல் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் எந்த நேரத்திலும் அவர்கள் வர வரக்கூடும் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எந்த பாதை வழியாகவும் அவர்கள் Delhi க்குள் நுழையலாம் என்று திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே கடந்த வாரம் போடப்பட்டிருந்த அந்த பாதுகாப்பு அனைத்துமே தற்பொழுது எந்த விதமான மாற்றமும் இன்றி தற்பொழுது தொடர்ந்து இந்த பாதுகாப்பானது இராணுவ படையினரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், காவல்துறையினரும் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ பாதுகாப்பு ஏற்கனவே பார்த்தது போன்று திட்டமிட்டபடி கடந்த வாரம் எப்படி இருந்ததோ அதே பாதுகாப்பு தற்பொழுது Delhi யை Delhi யை சுற்றி முழுவதுமாக அந்த பாதுகாப்பானது தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கின்றது. போக்குவரத்தும் தற்பொழுது ஒரு சில சில இடங்களில் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஸோ விவசாயிகள் இன்று தங்களுடைய பேரணியை தொடங்குவதாக மீண்டும் அறிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் எப்போது தொடங்குவார்கள்? பதினோரு மணிக்கு மேல் தொடங்குவதாக கூறியிருக்கின்றார்கள். ஸோ அதனை தடுப்பதற்கு அனைத்தும் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
களத்திலிருந்து நேரடியாக தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.